இரயில்வேயில் பணியாற்றி இரஞ்சகமாக எழுதியவர். முத்துக்குளிக்கும் தூத்துக்குடியில் பிறந்து முத்தமிழில் எழுதிய Mustafa ஹுசைனின் இருபத்தி நான்காவது ninavu naal இன்று இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்து இருபத்தி நான்கு. Mustafa Hussain மூன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னில் தூத்துக்குடியில் பிறந்தார். நெல்லை பள்ளியில் நடந்த பத்தாம் வகுப்பு தேர்வில் tamil பாடத்தில் முதல் மதிப்பெண்கள் பெற்று பரிசு பெற்றார். அந்த பரிசை பள்ளியில் நடந்த விழாவில் இவருக்கு வழங்கியவர் கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்கள். திருநெல்வேலி பாளையங்கோட்டை புனித சேவியர் கல்லூரியில் படித்து பட்டம் பெற்றார். தென்னக ரயில்வேயில் வேலை கிடைத்து திருச்சியில் பணியாற்றினார். ப தாவூத் ஷாவின் தாருல் இஸ்லாம் இதழில் திருச்சி ரசூல் எழுதிய கட்டுரைகளே இவரை எழுத தூண்டியதாக இவர் எழுதியுள்ளார். இவரின் அடுக்குமொழி படிக்கும் அனைவரையும் பரவசப்படுத்தும் ஆற்றல் கொண்டவை. மாற்று கருத்துடையோரும் மறுக்காது ஏற்கும் வண்ணம் இவர் எழுதிய அரசியல், இலக்கிய, சமூக கட்டுரைகள் தாருல் இஸ்லாம், சைஃபுல் இஸ்லாம், பாலியன், சன்மார்க்க சடங்கு, இலங்கையின் இஸ்லாமிய தாரகை, மறுமலர்ச்சி, வான்ஒளி, சலாமத், கண்மலர், muslim முரசு முதலிய இதழ்களில் வெளிவந்துள்ளன. இஸ்லாமிய பெண்களின் விழிப்புணர்விற்காக நர்கீஸ் மாத இதழை தொடங்கினார். அவரின் மகள் அனீஸ் பாத்திமாவையே அதன் ஆசிரியர் ஆக்கினார். இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி ஒன்னில் எண்பது வயதில் இறந்தார். இவரின் மறைவுக்கு பிறகும் இவரின் மகள் நர்கீஸ் மாத இதழை தொடர்ந்து வெளியிட்டார்.